தில்லையம்பலம். இன்னைக்கு கணம்புல்ல நாயனார் குரு பூஜை. அவரை பத்தி பார்க்கலாமா? கணம்புல்ல நாயனார் வரலாறு. அஹ், முக்தி தலம் தில்லை புலிச்சரம், பிறந்த தலம் அப்பேலூர், பூசை நாள் கார்த்திகை. கணம்புல்ல நாயனார் அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். அவர் தினமும் சிவனுக்காக சிவன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றி வைப்பார். கொஞ்ச நாள் கழிச்சு வறுமை காரணமாக அவரால விளக்கேத்த முடியல. பிறகு வீட்டுல இருக்கிறது எல்லா பொருளையும் வித்துட்டு வெ- விளக்கேத்துறாரு. இப்ப எல்லா பொருளும் போனதுனால கணம்புல்ல நல்லா அறுத்து அதை வித்து நெய் வாங்கி விளக்கேற்றினார். அப்புறம் என்னாச்சுன்னா, கணம்புல் விற்கும் போது அது விலை போல. அவர் வந்து ஆஹ், விலை போ போகாததுனால கணம்புல்லே திரியாக்கி விளக்கேற்றினா அது வந்து வித்து வி- விட்டு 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 எரியுது போகுது, எரியுது போகுது. அதனால என்ன பண்ணாரு, அவர் தலைமுடியை எடுத்து திரியாக்கி ஏத்துனதும் சிவன் பார்த்துட்டு ஆஹ், ஆச்சரியப்பட்டு அ- அவரை ஆட்கொள்றாரு. ஆஹ் ம- ஆஹ் மற்றும் அவரை வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருத்தவரா சேர்த்துக்கிறாரு. கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானை காளே. கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானை காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானை காளே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.